தெரு நாய்கள் தத்தெடுக்கும் முகாம். செல்ல பிராணிகளை செல்லமாக கொஞ்சி மகிழ்ந்த குழந்தைகள் ஆர்வத்தோடு தத்தெடுத்துச் சென்ற தம்பதியினர். தெரு நாய்களால் மக்கள் துன்பப்படுவதை தவிர்க்கும் முயற்சியாக மதுரையில் நடைபெற்ற நாய் தத்தெடுக்கும் முகாம். தெரு நாய்களை நாட்டு நாய்கள் என்றுதான் அழைக்க வேண்டும் என விலங்குகள் நல ஆர்வலர்கள் கருத்து. மதுரையில் வள்ளலார் உதவும் கரங்கள் என்ற அமைப்பின் சார்பில் மதுரை மாநகராட்சியின் 62வது வார்டு கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் தெரு நாய்கள் மற்றும் பூனைகள் தத்தெடுக்கும் முகாம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. அதன் இரண்டாவது தத்தெடுக்கும் முகாம் மதுரை பைபாஸ் ரோடு ஈகிள் பார்க்கில் நடைபெற்றது. அதில் பொதுமக்கள் தங்களுக்கு தங்கள் வீடுகளில் வளர்ப்பதற்காக நாய்களை தத்தெடுத்து சென்றனர். தெருநாய்கள் மற்றும் பூனைகள் தத்தெடுக்கும் இரண்டாவது முகாம் நடைபெற்றது. பொழுதுபோக்கு பூங்காவிற்கு வரக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் இங்கே வைக்கப்பட்டிருந்த தெருநாய் குட்டிகள் மற்றும் பூனை குட்டிகளை ஆர்வமுடன் தொட்டு பார்த்ததோடு மட்டுமல்லாது அவற்றை தூக்கி மகிழ்ச்சியோடு கொஞ்சவும் செய்தனர். பாதுகாப்பான இரும்பு கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட நாய்க்குட்டிகள் குழந்தைகளை பார்த்ததும் எங்கும் அங்குமாக கூண்டுக்குள்ளே துள்ளி குதித்தது ஒரு புறம். பெற்றோர்களுடன் வந்த குட்டீஸ்களும் உற்சாகமாக இளங்கன்று பயமறியாது என்பது போல நாய்க்குட்டிகளை கையிலே எடுத்து தோளில் வைத்தும் கொஞ்சியவாறும் நண்பர்களோடு சேர்ந்து புகைப்படமும் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்க, மதுரைக்கே உரித்ததான இளைஞர் பட்டாளம் ஒன்று ஆளுக்கு ஒரு நாய்க்குட்டியை கையில் பிடித்துக் கொண்டு கிடா சண்டை விடுவது போல இரண்டு நாய்க்குட்டிகளும் ஒன்றோடு ஒன்று மோதுவது போல பாவலா காட்டியவாறு அவற்றை கொஞ்சிக் கொண்டிருந்தனர். 7 வயது சிறுமி முதல் கல்லூரி பயிலும் மாணவிகள் வரை ஆசையோடு இந்த செல்ல பிராணிகளை கொஞ்சி மகிழ்ந்தனர். இவ்வாறு பெற்றோர்களோடு வந்த குழந்தைகள் ஒருபுறம் நாய்க்குட்டிகளை கொஞ்சி மகிழ, இந்த முகாமின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் வந்திருந்த பெற்றோர்களுக்கு தெரு நாய்கள் மற்றும் பூனைகள் உடைய வளர்ப்பு முறை மற்றும் நாய்களை விலைக்கு வாங்காதீர்கள், அவற்றை தத்தெடுத்து வளருங்கள் என்று வள்ளலார் வழியில் உதவும் கரங்களை நடத்தி வரக்கூடிய நாங்கள் இருக்கின்றோம், உங்களுக்கு உதவ என்று அந்த குழுவினர் வரக்கூடிய பெற்றோர்களுக்கு விளக்கம் அளித்தனர். இளைஞர் பட்டாளம் எகிப்து நாட்டைச் சேர்ந்த படங்களில் நாம் பார்ப்பது போன்று கைகளில் பூனையை ஒய்யாரமாக வைத்துக் கொண்டு வரக்கூடிய குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தனர். மறுபுறம் அங்கே வந்திருந்த பெண்மணி ஒருவர் மிக பாசமாக செல்லமாக ஒரு பூனையை கொஞ்சி மகிழ்ந்தார்.
பிறந்த குழந்தையை மகிழ்ச்சியோடு எவ்வாறு கையில் வைத்து கொஞ்சுவோமோ அதைப் போன்று தம்பதியினர் ஒருவர் ஆளுக்கு ஒரு நாய்க்குட்டிகளை செல்லமாக தத்தெடுத்து பிளாஸ்டிக் குடைகளில் வைத்து ஆனந்தமாக அவர்கள் வீடு நோக்கி சென்றனர். வள்ளலார் உதவும் கரங்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் மதுரை மாநகராட்சியின் 62வது வார்டு கவுன்சிலருமான ஜெயச்சந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தெரு நாய்களால் மக்களுக்கு ஏற்படும் துன்பத்தை தடுக்கும் வகையில், நாய்களின் இனப்பெருக்கத்தை தடுக்கும் வகையிலும் இது போன்ற தத்தெடுப்பு முகாம்கள் நடத்தப்படுவதாகவும், இன்றைய காலகட்டத்தில் தெருநாய் கடிக்கு ஆளாகிய சிறுமி, பள்ளி செல்வன், இளைஞர் பட்டாளம் என்று ஒவ்வொரு நாளும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ள நிலையில் தெரு நாய்களின் எண்ணிக்கையை குறைக்க மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் கருத்துடை செய்யப்பட்டு வந்தாலும் தெரு நாய்களை தத்தெடுப்பதன் மூலம் நாம் சமூகத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என வள்ளலார் உதவும் கரங்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மதுரை மாநகராட்சியின் 62வது வார்டு கவுன்சிலர் ஜெயச்சந்திரன் தெரிவித்தார். முறையான பராமரிப்பு, மருத்துவரின் ஆலோசனை உள்ளிட்டவைகளோடு வளர்த்தால் நிச்சயம் இவை செல்ல பிராணிகளே என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனையோ மேலை நாட்டு நாய்க்குட்டிகள் வந்தாலும் இன்றளவும் நம் நாட்டின நாய்களுக்கு என்று ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. வீட்டுக்கு ஒரு காவலாளியாக, வயல்வெளிக்கு ஒரு காவலாளியாக இன்றளவும் நாட்டின நாய்கள் இருக்கத்தான் செய்கின்றது. பொதுவாக குளிரூட்டப்பட்ட அரங்குகளில் உயரக விலை உயர்ந்த நாய்களுக்கான நாய் கண்காட்சி உள்ளிட்டவைகள் சமீப காலமாக நடத்தப்பட்டு வரக்கூடிய வேளையில் தெரு நாய்களை தத்தெடுக்கும் முகாம் ஒன்று துவங்கப்பட்டிருப்பது மதுரை மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
முழு காரணம் என்ன அப்படின்னா, எல்லா மாநகராட்சிகளுமே வந்து தெருநாய்கள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து கருத்தடை மட்டும்தான் முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒரு பக்கம் கருத்தடை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது புதிதாக பிறக்கக்கூடிய குட்டிகளும் திரும்ப வளர்ந்து வளர்ந்து வந்துடும். அப்போ கருத்தடை என்பது வந்து வெறும் தீர்வாகாது. புதிதாக பிறக்கக்கூடிய குட்டிகளை வந்து தத்து கொடுக்கறது மூலமாக அவைகளுக்கு எல்லாத்தையும் ஒரு வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது மட்டும்தான். ஒரு புறம் தத்து கொடுக்கறதும் இன்னொரு பக்கம் கருத்தடை செய்கிறது மட்டும்தான் தெருநாய்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கான முறையாக. வந்து கா. ஜெயச்சந்திரன், 62வது வார்டு கவுன்சிலர், மதுரை மாநகராட்சி.
இந்த முயற்சி எதனால உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான
இல்லை, தெருநாய்களை வந்து பிரச்சனைகளாக மட்டுமே பார்க்குறாங்க. அதுக்கான தீர்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா தத்தெடுக்கிறதும் ஒரு பக்கமும் கருத்தடை செய்கிறதும் ஒரு புறமாக இருக்கிறது மட்டும்தான் தீர்வாக இருக்க முடியும்னு நான் நினச்சேன். அதை முன்னெடுத்து பண்ணுன்ற முயற்சியில் தான் இது தொடர்ந்து வார வாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் ரெண்டாவது வாரமாக இந்த விஷயங்களை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவைகள் வந்து தானாக வந்து எதையும் வந்து பண்ணுறதில்ல. நம்ம வந்து அதற்கு முன்னேற்பாடு நம்ம ஏதாவது அதை துன்புறுத்தியிருப்போம், அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் வந்து இது பண்ணுது. நாய்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு டெரிட்டோரியல் பிஹேவியர் தான். நாய்கள் எப்பொழுதுமே ஒரு டெரிட்டோரியல் பீயிங் தான். அதுவேல நம்ம துன்புறுத்தும் பொழுது அது எதிர்வினை ஆட்டும் போது தான் அது வந்து ஒரு பிரச்சனை ஆகிடுது.
இப்படி தத்தெடுக்கிறனால தெருநாய்கள் அந்த மாதிரி அசம்பாவிதம் குறையும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், தத்தெடுக்கிறனால எல்லா நாய்களும் வந்து ஒரு வீடுகளுக்கு போய் சேரும் பொழுது அந்த குடும்ப உறுப்பினர் ஆகும் பொழுது நாய்களுடைய தொந்தரவு என்பது நாய் ரோட்டில் இருக்கிறனால தான் மனிதர்களுக்கு தொந்தரவாகுது. நாய்கள் எல்லாம் வீடுகளுக்கு தத்து கொடுக்குற மூலயமா வீடுகளுக்கு போகும் பொழுது அதோட பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும்.
இதை இது இது நம்ம மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்கா? இதில் எவ்வளோ நாய்களை தத்தெடுத்துட்டு போயிருக்காங்க?
இது இப்போ ரெண்டாவது வாரமாக நடத்துகிறோம். இது வரைக்கும் வந்து ஒரு 15 நாட்கள் நாய்கள் வந்து தத்தெடுப்பு கொடுத்துருக்கோம். இது வார வாரம் நடத்தும் பொழுது மக்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு ஏற்பட்டு அதிகமான நாய்களை தத்தெடுக்க கொடுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
Okay okay.
Okay, இது
ஆ பேசு.
ஹாய் தான். ஹாய், நாங்கள் வந்து ஈகிள் பார்க் பக்கத்தில் இருந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் ஈகிள் பார்க்குக்கு வந்திருக்கோம்.
பாப்பா, இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்க?
நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். My name is Dhanyashree. I am studying from the TVS school. நாங்கள் வந்து ஈகிள் பார்க் வந்தப்போ வந்து இந்த மாதிரி மதர்லெஸ் பப்பீஸ்லாம் இருந்தது. அதை பார்த்தோம். அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் அடாப்ஷனுக்கு எடுத்துக்கலாம். அது ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ நீங்கள் அடாப்ஷனுக்கு எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். அதை மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி தான்.
இந்த பப்பீஸ் எல்லாம் கையில எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஃபீலிங்?
ஸோ எனக்கு ரொம்ப க்யூட்டாக அது கேர் பண்ணும்போதே ஒரு இது அந்த ஃபீலிங்ஸ்லாம் நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் பூரா குறைஞ்சி அந்த இது அப்போ நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஸோ இந்த மதர்லெஸ் சைல்டு எல்லாம் இவ்வளோ இருக்கு, அடாப்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவீங்களா எடுத்து?
ஆல்ரெடி நாங்கள் 2 பப்பீஸ் வச்சுருக்கோம். அடாப்ஷனுக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஃபேமிலிஸ்க்கு நான் சொல்லுவேன்.
உங்க பேருடா?
என் பேர் தானிய.
என் பேர் கரண்ராஜன். ஆக்சுவலி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் மதுரைன்னு ஒரு ரெஸ்கியூ டீம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்கியூ அது அடிப்பற நாயை மட்டும் காப்பாற்றுறது இல்லாமல் இந்த தெரு நாயை குட்டிகளுக்காக ஒரு இது தீர்வு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் இது ஏபிசி அதாவது கருத்தடை நடந்துக்கிட்டே இருக்கிறப்போ இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அடாப்ஷன் நம்ம கொடுத்தா மட்டும்தான் இந்த தெரு நாயிலேருந்து ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வாக எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதுக்கான முதல் ஸ்டெப்பு தான் போன வாரம் நாங்கள் நடத்தியிருந்தது. இது ரெண்டாவது வாரம் இதை சக்ஸஸாக நடத்தியிருக்கோம். இதுக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது எதுக்காக இந்த பர்பஸ்னாலே மக்கள் தெருநாய்களை பெரிய தொந்தரவாக மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான தீர்வு என்ன, அதோட இதுக்கு என்னென்னு நிரந்தர தீர்வை நோக்கி தான் போகிறதுக்காக தான் இந்த அடாப்ஷன் டிரைவை நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கருத்தடைக்கான இதையும் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களும் இப்போ கார்பரேஷன் இதுலேயும் நல்லா போய்கிட்டு இருக்கிறதுனால அதோட சேர்த்து இதை நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் இதோட தீர்வு மதுரை சரௌண்டிங்கில் நல்லபடியாக கிடைக்கும்.
வரக்கூடிய குழந்தைகள்லாம் பார்க்கும்போது அவங்களோட உணர்வு எப்படி இருக்கு? உங்கள்கிட்ட என்ன மாதிரியான கேள்வி?
இல்லை, நிறையா பேர் சொல்கிறாங்க குழந்தைகள்லாம் நாயை பார்த்து பயப்படுறாங்க, பூனைக்குட்டிகளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எத்தனை பேர் எவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த குட்டிகளை பார்த்து பார்த்தாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைங்க நிறையா விரும்ப தான் செய்கிறாங்க. நம்ம தான் அவங்கள பார்த்து இல்லை நாய் கடிச்சிருமோ, நாய்க்குட்டி இது பூனைக்குட்டிக்கு பிராண்டி விட்டுருமோ அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்திக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் விரும்புகிறாங்க. மேக்சிமம் எல்லாரும் காசு கொடுத்து வாங்கி ப்ரீடாக வாங்காமல் இந்த மாதிரி தெருநாய்களை, தெருநாயின்னு சொல்லாமல் நாட்டு நாய்களை அடாப்ட் பண்ணாங்கனாலே நிரந்தர தீர்வுக்கு அவங்களே வழிவகுக்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். ஒரு NGO தான் பண்ணணும், ஒரு ரெஸ்கியூ டீம் தான் பண்ணணும், இல்லை ஒரு ஹெல்ப் இதில் இருக்கிற டீம் தான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இப்போது நம்மளே தனியாக சேர்ந்து பண்ணணும்னா மேக்சிமம் யாரும் காசு கொடுத்து வாங்காமல் அடாப்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் அடாப்ட் பண்ணுங்கள். அடாப்ட் பண்ணால் மட்டும்தான் இதுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும். ரொம்ப thank you.
உங்க பேரு?
என் பேர் கரண் ராஜன். நான் என்னோட ரெஸ்கியூ டீம் பேர் இது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் மதுரை அப்படின்னு இது பண்ணியிருக்கோம்.
இப்போ நீங்க எவ்வளோ இது மாதிரி ரெஸ்கியூ பண்ணியிருப்பீங்க?
இது இல்லை, நான் ஒரு 7-8 வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கேன். நாய் மட்டும் இல்லாமல் நாய், பூனை, மாடு, லார்ஜ் அனிமல் நிறையா வச்சுருக்கோம். நம்ம ஷெல்டர் பாலமேட்லேயும் அவனியாபுரத்துலேயும் இருக்குது. இதோட அடுத்த கட்டமாக நம்ம ரெஸ்கியூ மட்டுமே நம்மளுக்கு சொல்யூஷன். இந்த 7 வருஷம் ரெஸ்கியூ பண்ணது மட்டும் பெருசாக இது இல்லாமல் இப்போ நான் இவரும் நானும், எனக்கு இவர் ரொம்ப வருஷமாக தெரியும். நானும் இவரும் ஒரு தெருநாய் மூலமாக நம்ம நண்பர்களானோம். இந்த மாதிரி தீர்வு நான் கிடைக்குமான்னு கேட்டேன். இவங்க நான் பண்ணுறோம், நம்ம புஷ் பண்ணி நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் இப்போ எனக்கு கொஞ்சம் சேர்ந்ததுனால தான் இது வார வாரம் நம்ம ஒரு நாள் 2 நாள் நடத்துகிறதோட நிப்பாட்டாமல் வார வாரம் நடத்தலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. நீங்களும் முடிஞ்ச லெவலில் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
thank you. உங்க பேர்?
Thank you. Karan Rajan.